அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு புதிய ட்ரெயின் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரிவாண்ட்ரத்தில் இருந்து தாம்பரம் வரைக்கும் போகிற ட்ரெயின். அதை பற்றிய டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இப்போ போடுறேன் பாருங்கள்.
The truth, உண்மை பேசலாம் வாருங்கள் நண்பர்களே. இன்று வெள்ளோட்டம் வருகின்ற இந்த ரயிலின் பெயர் அமிர்த் பாரத். அமிர்த் பாரத் என்ற இந்த மிக விரைவு வண்டியானது வந்தே பாரத் ட்ரெயினில் இருக்கின்ற அனைத்து வசதிகளும் இது உண்டு. ஆனால் இது மிகவும் விலை குறைவான ரயில் என்று சொல்லலாம். வந்தே பாரத்தில் விலை அதிகம், சாமானியனுக்கு போக முடியாது என்கின்ற காரணத்தினால் இந்த புதிய ரயிலை இயக்கி இருக்கிறார்கள். இது புதன்கிழமை மாலை தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு வியாழக்கிழமை காலை திருவனந்தபுரம் வந்து சேரும். வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு மாலை தாம்பரம் வந்து சேரும். இதில் அமர்வதற்கான இருக்கைகள் மட்டும் கிடையாது, தூங்கி சொல்லலாம். ஸ்லீப்பர் கோச் என்கின்ற வசதி இதில் இருக்கின்ற காரணத்தினால் அனைவரும் அழகாக இதை பயன்படுத்தலாம். புது ரயில் என்பதால் மிகவும் அழகாக இருக்கிறது. நான் இன்று திருச்சி செல்ல வேண்டியிருந்த காரணத்தினால் குழித்துறை ரயில் நிலையத்தில் நிற்கும் போது இந்த புது ரயில் வந்தது. ஆனால் யாருக்கும் அனுமதி கொடுக்கப்படவில்லை இதில் பயணம் செய்ய. அதிகாரிகள் மட்டும்தான் இதில் பயணம் செய்தார்கள் என்பதால் என்னால் ஏற முடியவில்லை. ஆனால் இது குழித்துறை ரயில் நிலையத்தில் வந்து நின்றபோது இந்த ரயிலை பற்றி விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அதன் உள்ளே சென்று சில வீடியோக்கள் எடுத்தேன். இது ஒரு முறை வாரம் இயக்கப்படுகிறது. இதை இரண்டு முறை இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். என்னிடத்திலே புதிய தலைமுறை பத்திரிகை நிருபர்கள் பேட்டி எடுத்த போது என்னுடைய கோரிக்கைகளை மக்கள் சார்பாக வைத்தேன். என்று சொன்னால், பண்டிகை காலங்களிலே அரசு பேருந்துகள் இயக்கம் குறைவாக இருக்கும் போது அதிக கட்டணம் வாங்குவதால் இப்படி சொன்னேன். பாருங்கள், மிக அழகாக அதன் இருக்கைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தூங்குவதற்கான வசதிகள் இருக்கிறது. வந்தே பாரத் ரயில் நிலையத்தில் கை கழுவுகின்ற இடம் டாய்லெட்டின் உள்ளே இருக்கும், இதில் வெளியே இருக்கிறது. மிகவும் அழகான ட்ரெயின். அனைவருக்கும் இந்த ட்ரெயின் மிகவும் பயன்படும். இரண்டு முறை இயக்கினால் நன்றாக இருக்கும். எனவே பாரத பிரதமருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிற நேரத்தில், ஏனென்று சொன்னால் இப்படி ஒரு ரயிலை அதுவும் திருவனந்தபுரத்திலிருந்து இறக்கு இயக்கும் போது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மக்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சென்னைக்கு புதிதாக மீண்டும் ஒரு ரயில் கிடைத்திருக்கிறது. இதற்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்கள் அனைவருக்கும் the truth உண்மை பேசலாம் வாருங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.